செந்துறை மாணவியர் விடுதியில் மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமி நேரில் ஆய்வு. அரியலூர் மாவட்டம் செந்துறையில் உங்களை தேடி உங்கள் ஊரில் என்ற சிறப்பு திட்டத்தின் கீழ் மாவட்ட ஆட்சியர் பல்வேறு பகுதிகளில் கள ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் இரவு செந்துறை மாணவியர் விடுதியில் சென்ற ஆட்சியர் அங்கு தயார் செய்யப்பட்டிருந்த இரவு உணவை பார்வையிட்டார். அப்போது எத்தனை மாணவிகள் தங்கியுள்ளனர் எனவும் இரவு உணவு வெஜிடபிள் பிரியாணியை பார்த்த ஆட்சியர் இன்னைக்கு வந்து பார்த்தால் நல்லாதான் இருக்கும் போல இருக்கே, நாளைக்கு வந்து பார்த்தால்தான் தெரியும் என சிரித்தபடி கேட்டார்.
இருக்கேன்.
பின்னாடி போய்.
நாளைக்கு வந்து பார்த்தா தான் தெரியும். டெய்லி இப்படி தான் இருக்கா? வேண்டாம் வேண்டாம். இது மூணு பேர். இது என்ன, இது பத்துமா? இது எத்தனை பேர்த்துக்கு? உள்ள எடுத்து சொல்லுங்க. உருளை என்னன்னு தெரியல, குருமான்னு விட்டுருக்கீங்க. உருளைக்கிழங்கு இருக்காது உள்ளெல்லாம்.
பின்னர் விடுதியில் எத்தனை மாணவிகள் தங்கி உள்ளீர்கள், உணவு நல்லபடியாக உள்ளதா, இங்கு உணவுகள் பட்டியலின்படி அவர்கள் தயார் செய்து கொடுக்கிறார்களா, வேறு ஏதேனும் குறைகள் உள்ளதா, நல்லபடியாக தூங்க முடிகிறதா என்றும் என்ன படிக்கிறீர்கள் என்றும் பல கேள்விகளை கேட்டு அங்கிருந்து கிளம்பிச் சென்றார்.